புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகாட்டில் ஏற்பட்டுள்ள பிரச்சனை சம்பந்தமாக ஓபிசி கூட்டமைப்பின் பொறுப்பாளர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆய்வு செய்தனர் அதன் பின்னர் புதுக்கோட்டையில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது இதில் ஓபிசி கூட்டமைப்பின் நிறுவனத் தலைவர் ரத்ன சபாபதி பேட்டியளித்தார் இந்நிகழ்வில் தமிழ்நாடு முத்திரையர் சங்க தலைவர் ராஜமாணிக்கம் ஒக்கலிங்கர் சங்க தலைவர் வெள்ளையங்கிரி யாதவர் பேரவை மாநில செயலாளர் வேலுச்சாமி யாதவ் வீர சைவ பேரவை தலைவர் நாகரத்தினம் வெள்ளாள கவுண்டர் சங்க பொதுச்செயலாளர் தெருஞான சம்பந்தம் கல்லர் பேரவைத் தலைவர் மூவேந்திரன் செல்வராஜ் அனைத்து அகமுடையர் சங்க தலைவர் ராஜகுமார் முக்குளத்தோர் கூட்டமைப்பின் தலைவர் குணசேகரன் செயலாளர் சர்வேஸ்வரன் யாதவர் மகா சபை மாவட்ட தலைவர் யோகு யாதவ் யாதவர் எழுச்சி பேரவைத் தலைவர் சின்னத்தம்பி யாதவ் தமிழ்நாடு முத்திரையர் சங்க நிர்வாகிகள் மாரிமுத்து வர்மா நந்தகுமார் கருப்பையா அனைத்து அகமுடையார் கூட்டமைப்பின் மாவட்ட செயலாளர் ஆறுமுகம் பார்க்குவ குல உடையார் சங்க மாவட்ட செயலாளர் பெருமாள் உடையார் மண்பாண்ட தொழிலாளர்கள் பொருளாளர் சமூக மாவட்ட தலைவர் சௌந்தரராஜன் மற்றும் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்த மத்திய மண்டல செயலாளர் சரவணதேவா ஆகியோர் கலந்து கொண்டனர் பிற்படுத்தப்பட்ட மற்றும் மிக பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் உரிமைக்கான கூட்டமைப்பின் தலைவர் இங்கு மாநிலத்திலிருந்து எல்லா பகுதிகளிலிருந்தும் திரு செல்வராஜ் திரு குணசேகரன் வீரசைவத் தலைவர் நாகரத்னம் மாநில தலைவர் பொக்கிலியர் திரு விளியகிரி முத்தரையர் சங்க மாநில தலைவர் யாதவர் சங்க மாநில தலைவர் பொங்குவேலாளர் அமைப்பின் மாநில தலைவர் அகமுடையார் மாநில தலைவர் மற்றும் பல்வேறு தலைவர்களும் வந்திருந்தார்கள் நாங்கள் இன்று தஞ்சை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்காக தான் முதலில் தஞ்சை மாவட்டத்தில் ஒரத்த நாட்டின் பேரரசர் இரண்டாம் பேம்பரையர் தவரன் மாறன் அவர்களுடைய ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பதாவது சதய விழாவில் கலந்து கொண்டு அங்கே அவரது மக்களுடன் அந்த விழாவை சிறப்பாக கொண்டாடிவிட்டு அதன் பின்னர் வடகாடு புதுக்கோட்டை வடகாடு பகுதியில் ஒரு மண்டபத்தில் காவல்துறையினரின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த ஊரில் உள்ளே சென்றால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று அவர்கள் கூறியதால் அவர்கள் வேண்டுகோளை ஏற்று தலைவர்கள் மட்டுமே வேறு யாரும் இல்லாமல் தலைவர்கள் மட்டுமே அந்த பாதிக்கப்பட்ட மக்களை குறிப்பாக பெரும் காயங்களுடன் கைது செய்யப்பட்ட இருபத்தி ஓரு பேரில் ஏழு பேர்களுக்கு கடுமையான காயங்கள் இரண்டு பேர் இன்றைக்கு மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதில் மாணவர்களும் சில பேர் அவர்கள் பரீட்சை எழுத வேண்டிய சூழ்நிலையில் உள்ள மாணவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் மேலும் அந்த மக்களிடையே பெரும் பீதி இன்னும் இவ்வளவு பெயரை கைது போகிறார்கள் அவ்வளவு பெயரை கைது போகிறார்கள் என்று ஒரு பெரும் அச்ச உணர்வு இருக்கிறது ஆகவே அந்த மக்களை சந்தித்து உண்மை நிலமரம் என்ன என்பதை அவர்களுடன் அளவலாகி அதன் விவாதித்து எந்த முடிவானாலும் அது வன்முறையில் ஈடுபடவோ சட்டம் ஒழுங்கை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது என்பதையும் கைது செய்யப்பட்டவர்கள் மிக கடுமையான கட்டத்தின் சட்டத்தின் கீழ் அதாவது எஸ்சி எஸ்டி பிஆர்டின் கீழ் கைது செய்யப்பட்டிருப்பதால் நீண்ட நாட்கள் அவர்கள் சிறையில் இருக்க வேண்டும் என்று அவர்கள் அஞ்சுவதால் அதற்கு சட்ட ரீதியான ஒரு முடிவு எட்டப்படும் என்பதையும் அறிவுறுத்தியும் மீண்டும் கைதிகள் தொடரும் என்ற அச்சத்தை பொறுத்தவரை சென்ற அமைதி பேச்சுவார்த்தையில் மாவட்ட நிர்வாகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் இருவரும் அந்த இருதரப்பு மக்களும் பட்டியலின சகோதரர்களும் முத்திரையர் ஓபிசி சகோதரர்களும் அமைதி காப்பதாக கூறியதன் பேரில் மேற்படி கைதுகள் இருக்காது மேற்படி பிரச்சனைகள் இருக்காது மேற்படி யாரும் எந்த விதமான தீவிர நடவடிக்கையிலும் ஈடுபட வேண்டாம் அல்லது ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதை ஒட்டி அந்த மக்கள் அமைதி காத்து வருகிறார்கள் ஆனால் அதற்கு பின்னர் பத்தொன்பதாம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது அதை பற்றி நான் இங்கு விவாதிக்க விரும்பவில்லை எம் மக்களை பொறுத்தவரை நாங்கள் நிச்சயமாக அமைதி காப்போம் வன்முறையை தூண்டுவது என்ற எண்ணம் அல்ல சமூக அமைதியை பாதிக்கும் வகையில் நடந்து கொள்வதும் எங்கள் எண்ணம் ஆனால் ஒரு சிலர் அந்த மக்களுடைய கருத்துப்படியே அங்கிருக்கும் ஒரு சிலர் அரசியலில் அவர்கள் முக்கியத்துவம் பெற வேண்டும் என்பதற்காக ஒரு அமைப்பும் இதை தூண்டிவிட்டதாக உறுதியாக கூறுகின்றனர் எப்படி இருந்த போதிலும் நாம் அமைதி காக்க வேண்டும் என்று வலியுறுத்திவிட்டு மாவட்ட ஆட்சித் தலைவரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரும் எமது மக்கள் அமைதி காப்போம் என்று உறுதி கூறிய பின்னர் மீண்டும் மீண்டும் கைதுகளை ஆனால் அது மாவட்டம் அல்ல மாநிலம் தழுவிய போராட்டமாக மாற வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி ஒரு சார்பா இந்த வழக்கு வந்து ஒரு சார்பா போகுது நினைக்கிறீங்களா நீங்க நான் யாரையும் குற்றம் சாட்ட விரும்பலைங்க நடந்தவை நடந்தவைகளாக இருக்கட்டும் நடப்பவை நல்லவைகளாக இருக்கட்டும் அந்த கிராமத்தில் உள்ள இருசாராரும் அமைதியாக விரும்புகிறார்கள் ஆகவே இப்போ இருக்கிற சூழ்நிலையிலே ஒரு பக்கம் இருபத்தி ஓரு பேரும் இன்னொரு பக்கம் ஆறு பேரும் மொத்தம் இருபத்தி ஏழு பேர் அதில் ஒரு பக்கம் ஏழு பேர் சீரியஸ்லி எஞ்சி விடுங்க ஏன்னா மறுபடியும் இன்றைக்கி ரெண்டு பேர் ஹாஸ்பிட்டலில் சீரியஸாக அட்மிட் ஆகியிருக்காங்க ஓபிசியில் இருந்து அதனால் இதை பிரிசிபிடேட் பண்ணாமல் ஃபர்தராக ரெண்டு தரப்புமே நல்லா அந்த கிராமத்தில் ஒரு சமூகம் அமைதி நிலவணும் ஏன்னா கேஸ்ங்கிறது இன்றைக்கி ஒரு நாளைக்கு போகும் அந்த மக்கள் ரொம்ப நாள் இருக்கணும் அவங்க உறவுகள் அங்கே ரொம்ப நாள் இருக்கணும் எல்லோரும் நிம்மதியாக இருக்கணும் அதனால் இந்த சமூகங்களிடையே முதலில் அந்த ஒற்றுமை நிலவுவதற்கு அரசும் மாவட்ட நிர்வாகமும் இதுக்கு மேலே பெரிசிப்டேட் பண்ணாமல் இருக்கணும் நாங்கள் கூட இன்றைக்கி எஸ்பி கேட்டதன் பேரில் நம்ம போய் பேசவோ எதுவோ இல்லை அவங்களுக்கு ஒரு வென்டிலேஷன் வேணும் ஏன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு பின்னாடி நாங்களும் ஆர்ப்பாட்டம் பண்ணணும் ஃபர்தர் அரஸ்ட் இருக்குதுன்னு அவங்க பயப்படும் போது அவங்களுக்கு வந்து இல்லை அந்த எல்லாம் இருக்காது அப்படின்னு மாவட்ட நிர்வாகத்துக்கிட்ட நான் தொடர்புகளை முயற்சித்தேன் டெப்டி சிஎம் எதுவும் வராருன்னு எல்லாம் சிஆர் ஒரு நம்பரும் ஃபர்தராக பர்டிசிபிட்டேட் பண்ண மாட்டாங்கிறாங்க நிரந்தர அமைதிக்கும் ஓபிசி மக்கள் தயாராக தான் இருக்கிறாங்க எந்த விதமான இது இல்லை நம்ம வந்து குற்றம் ஏற்கனவே ஒருத்தர் குற்றம் சாட்டி போயிட்டார் அதை திருப்பி செய்ய விரும்பல இந்த ஆளுதான் கேள்வி தான் சார் இப்போ கடந்த மூன்று நாளைக்கு முன்னாடி இங்கே பூக்கிட்டி வந்த தொழில் திருமாவை வந்து இந்த விசாரணை வந்து சிபிசிஐடி விசாரணை வேணுங்கிறார் எப்படி பகுதி

அப்புறம் ஏன் அவருக்கே சிபிசிஐடியில் சிபிசிஐடி கேட்கிறாரு அப்படின்னு தெரியல அவர் முதல்வரின் அவரே சொல்லிருக்கிறாரு அப்படி இருக்கும்போது அவரு அவர் எது வேணாலும் கேட்கலாம் பட் ஆனா சிபிசிஐடி மேல அவர் வேங்கை வயல் பிரச்சனைல ஒரு சயின்டிபிக்கா இன்வெஸ்டிகேட் பண்ணி முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு மட்டும் பிளட் குரூப்பா எக்ஸ்கிரீட்டா

புதுக்கோட்டை மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் வந்து அன்றைக்கி அந்த நடந்த அன்னைக்கு போய் ஆய்வு செய்யலைன்னு சொல்லி மதுரை உயர் நீதிமன்றத்திலேயே வந்து அவங்களுக்கு ஒரு வார்னிங் வச்சு மறுநாள் போய் அவங்க ஆய்வு பண்ணியிருக்காங்க அது தேவைதான் நினைக்கிறீங்களா இல்லை உயர்நீதிமன்றம் உயர் நீதிமன்றம் கிளை இதோ மாவட்ட ஆட்சி இதோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் பட்டு வந்து அதே உயர் நீதிமன்றம் தான் பர்மிஷன் கொடுத்தாங்க இந்த உத்தரவுகள் உயர்நீதிமன்ற உத்தரவுகள் இவை அனைத்தும் சரியா உயர் நீதிமன்றத்தின் உத்தரவுகள் சரியா என்பது கால தான் தெரியும் இப்போ அதை பத்தி கமெண்ட் பண்ண விரும்பலை ஏன்னா அதை கமெண்ட் பண்றதுக்கு அதை சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு சொல்லலை ஏன்னா திரு தான் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரும் எஸ்பியும் சரியில்லை அப்படின்னு தான் அந்த மீட்டிங்கில் சொல்லியிருக்கிறாரு நம்ம வந்து யாரையும் அவங்க சரியில்லை இப்போ எங்களதுலயே இருபத்தி ஒரு பேரை கைது பண்ணிருக்கிறாங்க ஏழு பேர் சீரியஸ்லி இன்க்ளூட் எங்களுடைய தான் அப்படி இருக்கும்போது நாங்களும் சொல்கிறோம் ஏன் எஸ்சி எஸ்டி ஆக்ட் ஒன்ஸ் ஒரு ஒரு செக்ஷன் போட்டாலே எவனும் வெயிலில் வர முடியாது அந்த மாதிரி ட்ரக்கோனியன் ஆக்ட் அவர் இன்னும் எந்தெந்த செக்ஷன் எல்லாம் போடலை அப்படின்னு அவர் சகோதரர் சொல்கிறாரு இந்த குற்றச்சாட்டுகளெல்லாம் நாங்கள் விரும்பலை எங்களுடைய பார்வை அங்கே அமைதி இருக்க வேண்டும் நிரந்தர அமைதி இருக்க வேண்டும் அந்த மக்கள் எல்லாரும் ஒரே ஏரியாவில் வசிக்கிறவங்க அவங்க ஒரு ஹாஸ்டலிட்டியோட வாழ ஒரு உறவாட வார வேண்டும் என்பதுதான் தான் அன்னைக்கு நான் கூட உடனே வரதாக இருந்தது வரல அந்த மக்களோட வேண்டுகோள் தான் திங்கக்கிழமை நாங்களும் ஆர்ப்பாட்டத்துக்கு பர்மிஷன் கேட்கறதுக்கு அங்க உயர் நீதிமன்றத்தில் மதுரை பிரான்ச்ல ஃபைல் பண்ற பேப்பர்ஸ் எல்லாம் ரெஜிஸ்டர்ல கொடுத்துட்டு அதை திருப்பி வாங்கிட்டு வரோம் இன்னைக்கும் எஸ்பி வந்து ஏறத்தாலும் இருபத்தஞ்சு கார்ல எல்லாம் அந்த சதை விழாவுக்கு வந்தவங்க இங்க போறதாக இருந்தது வேண்டாம் கொடி கூட எடுத்துட்டு ரெண்டு கார்ல மட்டும் போங்க அப்படின்னு சொன்னார் அத்தனையும் கேட்டுக்கிட்டு இருக்கோம் ஏன்னா இது வந்து கோழைத்தனமோ இல்லை பயமோ இல்லை நம்மளோட நோக்கம் அமைதி அவங்க நல்லா இருக்கணும் அதுக்காக தான் எத்தனையும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறோம் அதனால் அப்படி சிபிசிஐடி என்கொயரி பண்ணணும்னு நினச்சோன்னா பண்ணட்டும்